ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நான் ராஜஸ்தான் ஸ்டைலில் வந்து வெங்காய குழம்பு தான் வச்சுருக்கேன். சிம்பிள் டைப் தான். நம்ம நார்மலாக பருப்பு வைப்போம்ல, அதே மாதிரி தான் கொஞ்சம் அவங்க ஸ்டைலில் வந்து பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோஸ் இருக்குது. அது போக வந்து என்னால் ஆயுத பூஜை வந்து பூஜை பண்ண முடியல. இன்றைக்கி தான் வந்து நான் சாமி கும்பிட்டேன். சிம்பிளாக கும்பிட்டாச்சு. அதே லேசாக வீடியோஸ் எடுத்து போட்டுருக்கோம், ஜாஸ்தியெல்லாம் வீடியோஸ் இல்லை. அப்புறம் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பேசலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு, அம்மா கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொல்லிடுறேன். ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராஜஸ்தான் பாத்திரம் இது. ஸோ இன்னைக்கு வந்து ராஜஸ்தான் பாத்திரத்தை வச்சு புது பாத்திரம் அன்னைக்கு வந்து முடி போட்டு வாங்கினேன்ல, அந்த பாத்திரம் தான் இது. இதில் வந்து இன்னைக்கு சமைக்க போகிறோம். வெங்காய குழம்பு தான் வைக்க போகிறோம். ராஜஸ் ராஜஸ்தான் ஸ்டைலில் வந்து செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அடுப்பு பாத்திரம் வச்சு சட்டி வச்சிடலாம். நான் வந்து கடலைப்பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். கடலைப்பருப்பு போட்டு தான் செய்வாங்க இந்த வெங்காய குழம்பு. எப்படி வேணாலும் செய்யலாம். அந்த கடலைப்பருப்பு போட்டு செய்வாங்க. இன்னொன்று வந்து தயிர் போட்டு செய்வாங்க. இன்னொன்று வந்து இது குடமிளகா இருக்குல்ல, அதை போட்டு செய்வாங்க. அது இன்னொரு நாளைக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இன்னைக்கு வந்து கடலைப்பருப்பு வச்சு கொஞ்சம் செய்கிறேன். இது கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். ஆனால் கடுகெண்ணெயில் செய்வாங்க. நான் கடுகெண்ணெயில் செய்யல, நம்ம நார்மலாக என்னதான் ரிஃபைண்ட் ஆயில் தான் ஊற்றி செய்ய போகிறேன். ஸோ அதை எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ள பார்த்தலாம். சமைக்கிறதுக்கு வந்து பூண்டு நான் கொஞ்சம் எடுத்திருக்கேன். சின்ன சின்ன வெங்காயங்களாக எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வெங்காயம் தான் வேணும். இதுக்கு வந்து பேக் சைடு வந்து இந்த மாதிரி சின்ன நாலாக கட் பண்ணிக்குவாங்க. பூரா கட் பண்ணக்கூடாது. நான் அந்த மாதிரி நாலாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து கொஞ்சம் லேசாக பொரியணும். எண்ணெயில் வந்து லேசாக பொரிச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். நான் இந்த மாதிரி சீ பூரா கட் பண்ணிடாதீங்க, பாதிக்கு மட்டும் கட் பண்ணிங்க. இந்த மாதிரி எல்லா வெங்காயத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த பாத்திரம் வந்து குழி வந்து மேலே வந்து சின்னதாக இருக்குது, அடியில் வந்து பெருசாக இருக்குது. ஆனால் வீடியோஸ் கவர் பண்ண பண்ண கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. லேசாக வந்து எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் இதில் மசாலா கூட போட்டுக்கலாம். மிளகாத்தூள், உப்பு எது வேணாலும் போட்டு சேர்த்திக்கலாம். நான் வந்து இதுக்கு வந்து அவங்க கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து நான் ரிஃபைண்டாக யூஸ் பண்ணிக்கிறேன். எண்ணெய் வந்து கண்டிப்பாக ஜாஸ்தி ஊற்றணும். ஏன்னா வந்து அவங்க எண்ணெய் வந்து ஜாஸ்தி ஊற்றுவாங்க. லேசாக ஃப்ரை பண்ணியிருந்தா லேசாக ஃப்ரை பண்ணாலுமே அதில் இருக்கிற தோலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் விலகிரும். இருந்தாலும் நம்ம வந்து அப்படியே எடுத்துக்கலாம். அப்புறம் சைடில் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிறேன். சீரகம் சேர்த்துனதுக்கப்புறம் வந்து பிரியாணி இலை இருக்குல்ல, பிரியாணி இலை பட்டை இதை சேர்த்திக்கோங்க. நான் பட்டை சேர்த்திக்கல, பிரியாணி இலை மட்டும் சேர்த்திக்கிறேன். பூண்டு வந்து பெரிய பெரிய பூண்டாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய பூண்டு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அது லேசாக பொரியட்டும். பொரிஞ்சதுமே வந்து ஒரு வெங்காயத்தை வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த வெங்காயத்தையும் நான் சேர்த்திக்கிறேன். அந்த சே வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் லேசாக பொரிஞ்சு வரட்டும், வணங்கட்டும். வணங்கினதுமே நான் வந்து மூணு தக்காளி வந்து நல்லா அரைச்சிட்டு கொண்டு வந்து வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்திக்கலாம். மூணு இல்லை நாலு பே தக்காளி வந்து சேர்த்திக்கோங்க. நீங்கள் பருப்பு எவ்வளோ போட்டிருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்து பருப்பு கொஞ்சமாக தான் எடுத்துக்க, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சோண்டு மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். வேற ஒன்றும் இல்லை, கடலை பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். அது வந்து இந்த சேர்த்ததுக்கு முன்னாடி வந்து இந்த மசாலா இருக்குல்ல, தக்காளி, அது வந்து நல்லா கொதிஞ்சு கொஞ்சம் வந்து அந்த தண்ணி பதமெல்லாம் விடணும். அப்போ வந்து நீங்கள் வந்து பருப்பு விடணும். அதுக்கு முன்னாடியே சேர்த்துடாதீங்க. அவங்க வந்து எண்ணெய் வந்து ஜாஸ்தி சேர்த்துவாங்க. கடுகெண்ணெயில் செய்யும்போது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். என்கிட்ட கடுகெண்ணெய் இல்லை, தீந்துருச்சு. அதனால் வந்து நான் சிம்பிளாக இதே மாதிரி பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு. அந்த தக்காளி எல்லாம் கொஞ்சம் வந்து அந்த ஸ்மெல்லெல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து பருப்பு சேர்த்திக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்க, இன்னும் கெட்டியாயிடுச்சு. இது கூடவே இபாஸ் இதுலேயே வந்து வெங்காயத்தை போட்டு நீங்கள் இறக்கிக்கலாம். நான் வந்து நான் பருப்பை வந்து சேர்த்திக்கிறேன். பருப்பு சேர்த்தனா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதனால வந்து நான் பருப்பை சேர்த்திக்கிறேன். இது கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கடையில் வந்து ஹோட்டலில் கிடைக்கும். நம்ம எப்படி வந்து புளிக்குழம்பு இதெல்லாம் க கடையில் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி இந்த மாதிரி வெங்காய குழம்பு கூட தனியாக வந்து கிடைக்கும். இந்த தா காம்போ வந்து தா தாலி வைப்பாங்களே, அதில் பருப்பு கூட இதுவும் சேர்த்து ஒன்று வைப்பாங்க. நம்ம எப்படி ரசம், கூட்டு, பா பொரியல் இந்த மாதிரி வச்சு சா சாப்பிட்ற மாதிரி ராஜஸ்தானில் இதுவும் ஒரு குழம்பு. அப்புறம் வந்து ரொட்டி தான் சுடலான்னு சொல்லிட்டு மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்து சைடில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, சூப்பராக கொ கொதிஞ்சிருச்சு. வெங்காயத்தையும் போட்டேன்ல, அது கொஞ்ச நேரத்துலேயே சூப்பராக அப்படியே நல்லா அந்த நல்லா வெந்துருச்சு. இது கூட வந்து வெங்காய சேலட் கூட வச்சு சாப்பிடுவாங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ கொதிட்டு கொஞ்சம் நேரம் கீழே வரலான்னு வந்தால் பசங்க பாருங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க. இங்கே எல்லாம் பாருங்க, எல்லாம் இவங்க இவங்க தான் தினமும் எங்களுக்கு வந்து கீழே வந்து ச சாயங்காலம் ஆகிட்டா நாங்கள் எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருக்க. பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுங்க, நான் பாப்பா, அப்புறம் இந்த சைடில் கலியில் ஒரு பொண்ணு இருக்குது, அந்த பொண்ணு எல்லாம் சேர்ந்து வந்து உட்காந்துக்கிறாக்கா நான் பேசுறதை கொஞ்சம் கேளுங்கக்கா அப்படின்னு சொன்னா, ஆனால் பார்த்தா அவள் பேச வேற மாதிரி பேசியிருந்தா டாபிக்கு. அதனால் நான் வந்து நானே வாய்ஸ் கொடுத்துட்டேன். தினமும் உட்காந்துக்கு கொஞ்ச நேரம் அரட்டை அடிச்சுட்டு இருப்போம். ஏதாவது காமெடி கீமெடி பேசிக்கிட்டு ஸ்கூலில் என்ன நடந்துச்சு எல்லாமே. இப்போ ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்க தான். ஒரே ஒரு பொண்ணு மட்டும் மேரேஜ் ஆன பொண்ணு, அந்த பொண்ணு அந்த பக்கம் உட்காந்துருக்கு. அப்புறம் இந்த எல்லாம் பேசிட்டு சிரிச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் வந்து பராட்டா சுட ஆரம்பிச்சிட்டேன். எல்லாத்துக்குமே நைட்டு வந்து பராட்டா தான். பராட்டானா ரொட்டி, நெய் இருந்துச்சு, நெய் வாங்கிட்டு வந்து பழைய டப்பா ஒன்று இருந்துச்சு கொஞ்சம், அது வந்து அவங்களுக்கு நெய் சுட்டுற ரொட்டி சுட்டுறலான்னு சொல்லிட்டு அதில் தான் சுட்டுட்டு இருந்தேன். ஈவினிங் ஆகிட்டாக்கா ரொட்டி சுடுறதுக்கு இந்த அதாவது மழை டைம்ல எல்லாம் குளிர் காலத்துல ரொட்டி சாப்பிட்றது தான் நல்லா இருக்குது. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு இவங்களுக்கு யாருக்கு இறங்க மாட்டேங்குது. நான் சாப்பாடு செய்கிறேன் பாப்பா அப்படின்னா, அதுவும் இல்லாமல் இந்த குழம்புக்கு வந்து ரொட்டி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து சரி சொல்லிட்டு ரொட்டி எல்லாத்துக்குமே சுட்டுட்டு இருந்தேன். ஸோ எல்லாத்தையும் சுட்டுட்டு ஒரு நாள் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்புறம் ஆளுக்கு ஒரு ரெண்டு ரொட்டி சாப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து கீரை வந்து கொஞ்சம் இருந்துச்சு, பாப்பா கட் பண்ண சொல்லிட்டு இருந்தேன், அவள் தான் கட் பண்ணிட்டு இருந்தா. இங்கே வெங்காயம் கட் பண்ணல, எல்லாம் சோம்பேறித்தனம் தான் என் பிள்ளைங்களுக்கு. நானே செஞ்சு செஞ்சு வச்சுக்கிட்டு இருந்தாக்கா நல்லா இருக்குது. நான் கீரை கட் பண்ணிருந்தா வெறும் கீரை மட்டும் கட் பண்ணி கொண்டு வந்து வச்சிருக்கிறேன் என் மாவை. நான் என்னதான் பண்ணிட்டு தெரியல, என் பிள்ளைங்களோட எனக்கு மாரடிக்கிறக்கே எனக்கு சரியா இருக்குது இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து எல்லாத்துக்கும் ரொட்டி போட்டு கொடுத்துட்டேன். எல்லாம் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. ஸோ கீராவும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு.
வயிற்று பாருங்க, குழம்பு நல்லா இருக்குதான், பருப்பு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குதா, உட்காந்து சாப்பிட்டுக்கிறா. கீரை ஆளு கொஞ்சம் எடுத்து கொடுத்துட்டு நானும் எடுத்துக்கிட்டேன். இது கூட வெங்காயமும் தக்காளி இருந்ததுன்னா இன்னும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்புறம் இதில் சண்டை வந்துடும். அதனால் ஆளுக்கு வந்து கரெக்டாக நானே தான் எடுத்து கொடுக்கணும். இல்லைன்னா அவள் ஜாஸ்தி எடுத்துக்கிட்டா எனக்கு கம்மியாக வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சண்டை வந்துடும். சட்டி என்னமோ பார்க்க பெருசாக இருக்குதுங்க, ஆனால் குழம்பு நான் நிறையா தான் வச்சேன். இருந்தாலும் அந்த சட்டி வந்து பெருசாக இருக்கிறனால நல்லா அகலமாக இருக்கா, ஏன்னா குழம்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் எப்பயுமே ஒரு நேரத்துக்கு இல்லைன்னா காலைல கொஞ்சம் நேரத்துக்கு மிச்சமாக வர மாதிரி கொஞ்சமாக வர மாதிரி தான் நான் வந்து குழம்பு வைப்பேன், ஜாஸ்தி வைக்க மாட்டேன். ஏன்னா பசங்க வந்து கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் அடுத்த குழம்பு வச்சு கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க. அப்புறம் எனக்கு பூண்டு வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டா. கிட்டத்தட்ட ஒன்பது நாள் வந்து பூண்டு வெங்காயம் சேர்த்திக்காமல் சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து வெங்காயத்தோட குழம்பு வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நான் வந்து இதுக்கு முன்னாடி செஞ்சது கிடையாது, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன். என் வீட்டுக்காரர் சொல்லுவார், எனக்கு அந்த குழம்பு செஞ்சு கொடு இந்த குழம்பு செஞ்சு கொடு, நான் அங்கே சாப்பிட்டேன் நல்லா இருந்துச்சு இங்கே சாப்பிட்டேன்னாக்கா நான் அன்னைக்கு ஒரு நாள் செய்வேன். அதுக்கப்புறம் வந்து திரும்ப செய்ய மாட்டேன். சாம்பார், ரொட்டி, காய் இந்த மாதிரி தான் ஏதோ ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பேன். பாப்பாட்ட கேட்டால் நல்லா இருக்கான்ட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. நீ சாப்பிட்டு நான் அடுத்த நாள் பார்க்கலாம். ஓகே. அப்புறம் மேலே துணி காய வைக்கலாம்னு தான் வந்தேன். பெட்ஷீட்டு கம்பளி எல்லாம் துவைச்சி காய வச்சிட்டேன். ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து சாமி கும்பிடணுங்கிறதுக்காக பசங்க ரூமில் இருந்து பெட்ஷீட்டு என்னோடது, அப்புறம் கம்பளி போத்திக்கிற கம்பளி, இப்போ குளிர் இல்லை, ரஜாய் ஒன்று தான் தொ துவைக்கல, ஏன்னா அது அடியில் போட்டுக்கிறது, அதெல்லாம் துவைச்சிட்டு இருந்தாக்கா வேலைக்கு ஆகாது. நல்ல வேளை காலையிலேயே கொஞ்சம் துவைச்சி எல்லாம் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இன்னைக்கு மழை வரும்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருந்தாங்க, மொபைலில் சொல்லியிருந்தாங்க. நான் பயந்துக்கிட்டே தான் துவைச்சி காய போட்டேன். எல்லாத்தையுமே எடுத்து துவைச்சி காய வைக்கிறோம், எங்கே மழைக்கெல்லாம் வந்துருமோன்னு பயத்துலேயே இருந்தேன். ஆனால் வந்து நல்ல வேளை மழை வந்து திடீர்னு நம்ம கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் மழை பிடிக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து குளிச்சுட்டு சாமிக்கு வந்து இப்போ விளக்கெல்லாம் பற்ற வைக்கணும், சாமி விளக்கெல்லாம் கழுவி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து மா இலை வந்து அன்றைக்கி நான் பறிச்சுட்டு வந்தேன். சரி இன்னைக்கு சரஸ்வதி ஆயுத பூஜைக்கு வந்து நம்ம வந்து மா இலை வந்து கட்டணுங்கிறதுக்காக பாப்பாவோட பேரண்ட்ஸ் மீட்டிங் போயிருந்தேன்ல, அப்போ வந்து எல்லாம் வெட்டி வெளியே போட்டிருந்தாங்க. நான் வந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்த கரெக்டாக சா முன்னாடி வாசலுக்கு மட்டும் கட்டுற மாதிரி கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து எல்லாம் க எடுத்து ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் அது அந்த இதுக்கெல்லாம் பொட்டு வச்சு பூ வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும் பின் பண்ணுற மாதிரி. ஸோ நான் வந்து பூ கொஞ்சமாக தான் கே எடுத்துகிட்டு வந்திருந்தேன். பக்கத்து வீட்டுக்கார அக்கா கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டேன் சாமி கும்பிட்றதுக்காக. நம்ம செடியில் வந்திருந்தது, நான் போகலான்னு பார்த்தா கரெக்டாக அந்த மழை பிடிச்சிருச்சு, இந்த மழையிலேயே நனையோன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருந்துக்கிட்டேன். அப்புறம் வந்து எல்லாம் கரெக்டாக அதெல்லாம் எடுத்து செட் பண்ணி வச்சுட்டு வாசப்படி கட்டுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இதெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டா இன்னும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். சென்டரில் வந்து பூ வச்சாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்த வாட்டி நான் வந்து தீபாவளிக்கப்ப எல்லாமே வந்து பக்காவாக ரெடி பண்ணணும். இந்த அவசர அவசரமாக எனக்கு வந்து இன்னைக்கு சாமி கும்பிட முடியுமா கும்பிட முடியாதான்னு ஒரு டவுட்லேயே இருந்தேன். ஸோ நல்ல வேளை க கும்பிட்ற மாதிரி எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சுட்டு பூ கொஞ்சம் நடுவில் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். பூ வந்து உதிரி பூ கொஞ்சமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, அதில் பூரா இதுக்கு வராது. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாம் மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு வாசப்படியில் எடுத்து கட்டலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கட்டிகிட்டு இருந்தேன். இப்படி வாசலை கொண்டு வந்து கட்டுனாதான் நம்ம ஊர் ஃபீல் வருது. இது வேற கலந்துக்குச்சு, ரொம்ப நாள் ஆச்சா, இதில் கயிறு வேற அவுந்துருச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே விட்டாச்சு. அப்புறம் பால் பாயாசம் தான் பண்ணேன். நம்மளுக்கு வந்தது பூரா இதுதாங்க ச டக்குன்னு செய்யறது. நீங்கள் வந்து சுண்டல் ஏன் வைக்கல, பொங்கல் ஏன் வைக்கலன்ட்டு நினைப்பீங்க. சுண்டல் பொங்கல் வைக்க நேற்றுக்கு தான் எல்லாம் வந்து பிரசாதம்லாம் நிறைய கொண்டு வந்தாங்க பசங்க. இப்போ வீட்டில் இன்னும் இருக்குது, அதை எடுத்து வீசுறதுக்கு மனசு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக பசங்களுக்கு சூடு பண்ணி கொடுத்துட்டுக்கிறேன். அப்புறம் வந்து சுண்டல் குழம்பு வச்சு சாப்பிட்டோம். அதனால வந்து சரி சாமிக்கு வச்சாலும் செஞ்சாலும் பசங்க வந்து கம்மியாக தான் சாப்பிடுவாங்க, யாரும் சரியாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பிடிச்சது பாயாசம் தான். சாமிக்கு எது பிரசாதம் பண்ண வேணாம், சா பால் பாயாசம் வச்சு கொஞ்சோண்டு பொரி வாங்கிட்டு வந்து வச்சு பசங்க புக்ஸ் எல்லாம் வச்சு நம்மக்கிட்ட இருந்த பழமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. சிம்பிளாக இந்த மாதிரி தான் சாமி கும்பிட்டேன். எப்பயுமே நம்மளுக்கு சிம்பிள் தாங்க, சிம்பிள் இந்த மாதிரி தாங்க சிம்பிளாக கும்பிடுவேன். என் வீட்டுக்காரர் இருந்தாக்கா வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. நான் என்ன, நான் இந்த மழையில எங்கே போய் நனைஞ்சிட்டு நான் வாங்கிட்டு வரட்டும், என்னால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி வச்சு சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்கும் பாயாசம் தான் ஊற்றி கொடுத்துட்டு இருந்தேன் பசங்களுக்கு எல்லாத்துக்கும். ஆளுக்கு கொஞ்சம் ஊற்றி கொடுத்துட்டு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால எல்லாத்துக்குமே வந்து நாலு கட்டோரி, இது இந்த கட்டோரி என்னோடது, இந்த கட்டோரி என்னோடது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை கட்டிட்டு இருந்தாளுங்க. அப்புறம் எல்லாத்துக்கும் அவங்கவுங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு நானும் வந்து எடுத்துக்கிட்டேன் கொஞ்சோண்டு பாயாசம். பால் பாயாசம் வச்சு வச்சுட்டு உங்களுக்கு கொடுக்கலன்னா எப்படி, ரொம்ப சூடாக இருந்துச்சு. கொஞ்சம் ஆறட்டும்னு சொல்லிட்டு கூலர் போட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தேன். பாப்பா கிட்ட கேட்டேன், நல்லா இருக்குதா பாப்பா அப்படின்னு. நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு சொ சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தா. அப்புறம் நாமளும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டாச்சு. எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய், சாமிக்கு மட்டும் எனக்கு பிரசாதமே கொடுக்கலையேம்மா அப்படிம்பீங்க. அதனால தாங்க உங்களுக்கு எப்பயும் போல் ஃபஸ்ட்டு வாய், உங்களுக்காக நானும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன். ஸோ இன்றைக்கி டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு, சிம்பிளாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பேசலாம். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்களா, கொஷின் ஆன்சர்லாம் கொஞ்சம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கான பதில் தான் சொல்ல போகிறேன் இன்னைக்கு. வாங்க. சுமதிம்மா, நீங்கள் தானே கேட்டீங்க ஏன் இவ்வளோ டெல்லியில் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறா, அவர் தான் அங்கே வேலை பார்க்குறாருல, பசங்களை கூட்டிட்டு தமிழ்நாட்டுக்கு வந்துடலான்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. நானும் வந்து நிறைய வாட்டி சொல்லிட்டேன் தமிழ்நாட்டுக்கு இப்போதைக்கு வர முடியாதுன்ட்டு. அதோட ரீசன் என்னன்னாக்கா, நான் தமிழ்நாட்டுக்கு வந்தால் நான் நிம்மதியாக இருக்க விட மாட்டாங்க. ஸோ அவங்க க என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸில் பேர்த்தினால தான் நான் வந்து இங்கே இவ்வளோ தூரம் இருக்கேன். ஸோ நாங்கள் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்க முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணுங்கிற வைராகியம் எனக்கு என் வீட்டுக்காருக்குள்ளே இருக்குது. ஸோ பொம்பளை பிள்ளைனாலே எல்லாரும் நினச்சிக்கிட்டாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, பொம்பளை பிள்ளைனாலே முன்னேற முடியாது, கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க கடைசி வரைக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து நினச்சிக்கிட்டு எங்களை பேசிட்டாங்க. நிறைய பேச்சுகள் வாங்கிட்டோம். நானும் நான் எனக்கு தெ கண்ணுக்கு தெரியாமல் என் வீட்டுக்கார் பெரிய பேச்சு வாங்கிட்டாரு. கண்ணுக்கு நேருக்கு நேராக நான் வந்து நிறைய பேச்சுகள் வாங்கிட்டேன். அதனால் பசங்களை வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு படிக்க வச்சு அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பயமே இருக்கக்கூடாது. நாளைக்கு அவங்க லைஃப்பை பின்னாடி அவங்க பார்க்குற மாதிரி இருந்தால் கூட எந்த லைஃப் எந்த ஒரு பயமும் இருக்கக்கூடாது. தனியாக வாழ முடியுங்கிற தைரியம் அவங்களுக்கு நான் கொடுக்கணும். அதுக்காக தான் நான் வந்து இங்கே இருக்கேன். தமிழ்நாட்டில் இருந்தேன்னா அவங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்ச கோழி மாதிரி நான் பாதுகாத்துட்டு இருக்கணும்.
இங்கே டெல்லியில் அப்படி இல்லை. அவங்கள சுற்றி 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 கூட்டிகிட்டு போகிறேன். எந்த இடமா இருந்தாலும் போயிட்டு வரக்கு பயமே படக்கூடாதுங்கிறதுக்காக அவங்கள வந்து நான் அந்த அளவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா என் வாழ்க்கை வந்து என்னை களிமண் பொம்மை மாதிரி அவங்க வச்சுட்டாங்க. என்னோட குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்க அவங்க வடிவத்துக்கு என்னை வந்து மாற்றி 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 பிசைஞ்சு பிசைஞ்சு மாற்றி மாற்றி அவங்க ஒரு அவங்க க கை கைவாக்கில் என்னை கொண்டு வந்துட்டாங்க. இப்போ தான் ஒரு வருஷமாக தான் நான் வந்து அதை விட்டு வெளியே வந்துட்டேன். உடஞ்சி வெளியே வந்து திரும்ப நானாக ஒரு சிலையாக மாறி உக்காந்துட்டு இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ என்னோடய லைஃப்பை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். இதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ தான் என்னோடய வீட்டுக்காரும் சேஞ்ச் ஆனார். நானும் ரொம்ப படாத கஷ்டம் பட்டுட்டேன். லைஃப் வந்து இப்படித்தான் இருக்கும்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. சில பேர் நான் சில பேர்த்திட்ட இருந்து நம்ம வாழணும்னாக்கா அவங்க பேசுகிறவங்க பேசிட்டு தான் இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையை நாம தான் பார்த்துக்கணுங்கிற மாதிரி வந்துருச்சு. க நிறைய பேர் என்ன பேசுவாங்க, இப்ப நீங்களே கேட்குறீங்க பசங்களுக்கு சரியாக சாப்பாடு கொடுக்கறதுல கஞ்சத்தனமாக இருக்க அப்படி இப்படின்ட்டு. பசங்களுக்கு வந்து சரியாக சாப்பாடு கொடுக்காமையெல்லாம் இல்லை, எந்த ஒரு தாயுமே பண்ண மாட்டா. என்னோட சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குது. நான் எந்த அளவுக்கு வந்து வ வார்த்தையால் வந்து நான் காயப்பட்டிருந்தேனாக்கா எவ்வளோ தூரம் மிச்சப்படுத்தி கடனோட வா கடனே வாங்காத அளவுக்கு வெளியெல்லாம் கடன் வாங்கலை, என்னோட கோல்டு வச்சு தான் நான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அந்தளவுக்கு நான் பண்ணி மிச்சம் பண்ணி வீட்டை கட்டி வைக்கிறேன். இப்போ இருக்கிற சூழ்நிலைகளுக்கெல்லாம் வீடு கட்டுறங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அது ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி. அதையும் தாண்டி நான் வீட்டை கட்டி நான் வந்து அதை வந்து சீக்கிரம் மீட்டணுங்கிற ஒரு வைராக்கியத்தில் தான் ஓடிட்டு இருக்கிறேன். நானும் சரி என் வீட்டுக்காரரும் சரி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிறதுக்கு காரணமும் அதுதான். சரி எப்படியாவது பசங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து அவங்க எந்த ஒரு கஷ்டமும் படக்கூடாது. ரொம்ப பேசிட்டாங்க, நாலு பொம்பளைங்க பிள்ளைங்களும் உங்களால் என்ன பண்ண முடியும் என்ன செய்ய முடியும்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த ஒரு வைராக்கியம் தான் அவங்கள வந்து நல்லபடியாக வளர்த்தி கொண்டு வரணுங்க. படிக்க வைக்கிறது எங்களோட கடமை. யார் என்ன படிக்கிறாங்களோ அவங்க இஷ்டத்துக்கு அவங்க படிச்சுக்கிட்டும். ஸோ அவங்கள நான் படிக்க வைக்கிறதுக்கு என்னோட கடமைகளை எல்லாம் என்ன தேவையோ அதை நான் செஞ்சு கொடுக்குறேன். ஆனால் முன்னேறி வெளியது அவங்களோட பொறுப்பு. நாம ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம அப்பா அம்மாவை பேசிட்டாங்க, சரி நான் அவங்களுக்காக நம்ம வைராக்கியத்தோட வாழ்ந்து காட்டணுங்கிற அவங்க படிப்பு படித்து வெளியே வந்துட்டா ஒரே. ஸோ உங்கள் சேஃப்டிக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ரெண்டு பேருமே சரி, நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி பின்னாடி வந்து அவங்களுக்கு கஷ்டம் ஒரு கஷ்டமும் கொடுக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இவ்வளோ தூரம் எல்லா சோதனைகளும் தாண்டிட்டு வந்துட்டு இருக்கிறோம். என் வீட்டுக்காரர் நான் முந்தா நேரத்துக்கு கூட சொல்லிட்டு தான் இருந்தார் காலை நேரத்தில், யார் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, நீ பாட்டு வீடியோஸ் போட்டுட்டே இருக்க, நீ வீடியோஸில் வந்து சொல்கிறது எதுக்காக சொல்கிறேன்னு அவங்களுக்கெல்லாம் தெரியாது, பட் எனக்கு தெரியும்ல ஏன் எதுக்காக சொல்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ப்ரூஃப்காகத்தான். ஏன்னா இதுக்கு முன்னாடி என் வீட்டுக்காரர்கிட்ட நான் எந்த ஒரு ப்ரூ ப்ரூஃப்னு என் வீட்டுக்காரர் என்னை பற்றி என் வீட்டுக்காரர்கிட்ட என்னை பற்றி தப்பாகவே சொல்லி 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 அவர் மைண்டை வந்து ரிலா என்னை ஒரு இதாகவே மாற்றி வச்சிட்டாங்க. என்னை பற்றி நெகட்டிவாகவே சொல்லி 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 நான் இப்படித்தான் நான் ஒரு மைண்டில் வந்து செட் பண்ணி வச்சிட்டாங்க. அதை வந்து உடச்சி நான் வெளியே கூட்டிகிட்டு வரதுக்கு நான் ரொம்ப பாடுபட்டேன். நான் அப்படி இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட நான் ப்ரூவ் பண்ணி தான் நிரூபிக்க வேண்டியதாக இருந்துச்சு. இது இப்படியெல்லாம் பண்ணுறாங்க இப்படியெல்லாம் பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அது எல்லாத்தையும் நான் வந்து ப்ரூஃபாக காமிக்கும் போது தான் வந்து அவர் நம்ப ஆரம்பித்தார். ஸோ இதையும் நான் கா வீடியோஸில் காமிக்கிறது சில விஷயங்கள் வந்து எல்லா டைமும் நான் எல்லாத்தையும் நான் சொல்கிறது கிடையாது, காமிக்கிறது கிடையாது.
ஸோ ஒரு சில வீடியோஸில் வந்து நான் சொல்லிட்டு இருப்பேன், காமிப்பேன். அதுக்கான ரீசன் வந்து அதெல்லாம் ஒரு ப்ரூஃப்காக தான். நாளைக்கு எங்ககிட்ட யாராவது பிரச்சனை வந்தாக்கா அவங்க வாயடக்கிறதுக்காக தான் அதெல்லாம் ஒரு ப்ரூஃபாக நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ அவரும் அதே தான் சொல்கிறாரு, நீ என்ன நீ பேசு, நீ வீடியோஸ் போடு, எனக்கு தெரியும் எதுக்காக நீ இதெல்லாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு மற்றவங்கள பற்றி நீ நினைக்கவே நினைக்காத. ஸோ நாளைக்கு என்ன கேள்வி கேட்டால் நான் இருக்கேன் அவங்களுக்கு பதிலடி கொடுக்கறதுக்கு, நீ நீ பண்ணிகிட்டே இரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஸோ அதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் வந்து ப்ரூவ் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து கிடைக்கும் போது அதை வந்து எடுத்து வச்சிருக்கேன். நம்மளை கேள்வி இது வரைக்கும் யாரும் என்ன கேள்வி கேட்கல, கேட்கறதுக்கு தைரியம் இல்லை அவங்களுக்கு முதல்ல. ஏன்னா அவங்க அந்த அளவுக்கு வந்து என்னை காயப்படுத்திட்டாங்க. ஸோ அவங்களுக்கு கேட்கறதுக்கு தைரியம் இல்லை. தைரியமாக இருந்திருந்தாங்கன்னா வந்து என்னை கேள்வி கேட்டிருப்பாங்க. ஏன்னா நான் பதிலடி கொடுத்துடுவேன்ல, அதுக்கான பதிலை நான் கொடுத்துடுவேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. ரீசன் இதுதான். கொஞ்ச நாளைக்கு மா கொஞ்சம் பசங்க வந்து பெரிய பசங்க ஓரளவுக்கு அவங்க லைஃப் செட்டில் ஆயிடுச்சுனாக்கா கண்டிப்பாக நான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துடுவேன். அதனால தான் எதுவும் செய்ய மாட்டேங்கிறேன். வீ நீங்களே பார்க்குறீங்களா, எதுவுமே நான் வாங்க மாட்டேங்கிறேன். தமிழ்நாட்டில் தான் ஒவ்வொன்றும் நான் சேகரிச்சுட்டே வரேன். இங்கே கூட எதுவுமே பாத்திரம் எதுவுமே வாங்க முடியாது, இருக்கிறத வச்சு ஓட்டலாம். ஸோ அங்கே தான் வேணுங்கிறது எல்லாத்தையும் நான் வாங்கி வாங்கி வச்சுட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு விஷயத்தையும் சரி, பசங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் வந்து கலெக்ஷன் பண்ணி அங்கே தான் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கிறேன். பசங்களோட ஃப்யூச்சருக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் நான் சேகரிச்சுட்டே இருக்கிறேன். என்னோட லைஃப்பை சொன்னால் புரியாது. சில பேர் வந்து கேலி கிண்டலமாக பேசுகிறாங்க. ஆனால் எனக்கு இருக்கிற வழி எனக்கு தானே தெரியும், மற்றவங்களுக்கு என்ன தெரியும். போகட்டும், எவ்வளோ தூரம் போகட்டுமோ போகட்டும், பேசுகிறவங்க பேசிட்டு போகட்டும். அவங்களோட வார்த்தைகள் வந்து சில சில சமயம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் வந்து என் வீட்டுக்காரர் சொல்கிறவங்க சொல்லிட்டு போகிறாங்கம்மா, நீ வந்து கவலையப்படாத. எனக்கே இங்கே வேலையில் வந்து சில விஷயங்கள்லாம் பிரச்சனையாக தான் இருக்குது, அதெல்லாம் நான் தாண்டிட்டு தான் இருக்கேன். என்ன பண்ணுறது, நம்ம குடும்பத்துக்காக நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் அனுசரித்து போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லுவார். நான் அவருக்கும் அவரும் டல் ஆகிட்டாருன்னா நான் வந்து அவருக்காக ஆறுதல் சொல்லுவேன். ஸோ ரெண்டு பேரும் இப்படி தான் மாற்றி மாற்றி ஆறுதல் பண்ணி பேசிக்கிறது, வேறு என்ன பண்ண முடியும். ஸோ எங்களுக்கு வந்து இந்த ஒரு பிரிவு வந்து எங்களுக்கு வந்து ப்ளஸ்ஸாக தான் நாங்கள் ந நினச்சிக்கிட்டோம். ஏன்னா வந்து என் கூட இருந்த வரைக்கும் கூட அவருக்கு வந்து என்னை பற்றி என்னோட ஃபீலிங்ஸ் வந்ததே இல்லை. அவருக்கு இங்கே இருக்கும் போது கூட என் என்னை நினச்சி அவர் ஃபீல் பண்ணதில்லை. சாப்பிட போ, வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிடு, சாப்பிட்டு எடுத்து கலர் கொண்டு போடு. என்னோட ஃபீலிங்ஸ் அவருக்கு புரியவே இல்லை. இப்போ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு, என் மேலே ரொம்ப பாசமாயிடுச்சு. ஸோ எனக்கு யாரெல்லாம் நெகட்டிவாக நினச்சி என்னென்ன பண்ணாங்களோ அதெல்லாம் எனக்கு ப்ளஸ்ஸாக மாறிடுச்சு. ஸோ அந்த விதி விஷயத்தில் வந்து எனக்கு அவங்களால தான் அவங்க என்ன நெகட்டிவாக பேசினங்காட்டி தான் இன்றைக்கி ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணி அட்லீஸ்ட் எனக்கு ஒரு ஒரு பத்தாயிரம் ஒரு ஐயாயிரம்னா சம்பாதிக்கிற அளவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டுட்டாங்களே. ஸோ அவங்க என்ன பேசலைன்னா நான் தத்தியாக தான் உட்காந்துருப்பேன். என்னை பேசுனதுனால தான் இன்னைக்கு வந்து நான் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கேன். அவங்களால தான் அவங்களால தான் நான் உயர்ந்திருக்கேன்னே சொல்லுவேன். எவ்வளோ ஃப்ரெண்டு எனக்கு ஃப்ரெண்டு பிடிச்சிட்டேன்னு எனக்கு அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. எனக்கு பர்த்டே ஃபோன் பண்ணி விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த அளவுக்கு வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து என்ன நெகட்டிவாக பேசின ரெண்டு பேர் எனக்கு வேலைக்கு போனாங்கனாக்கா ஆயிரம் பேர் எனக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. எனக்கு அதுவே பெரிய பெரிய சந்தோஷமா இருக்குது. ஸோ அதனால் க கடவுள் வந்து ஏதோ ஒரு விஷயத்த வந்து நமக்கு நெகட்டிவாக கொடுக்குறோன்னா கண்டிப்பாக பாசிட்டிவ்னு ஒன்று வந்து வந்து நம்ம லைஃப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். நான் வந்து ரொம்ப அடிபட்டேன். எனக்கு மேரேஜ் ஆனது வந்து ரொம்ப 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 அடிபட்டு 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 இப்போ தான் எந்திரிச்சு உட்காந்துருக்கேன். எனக்கு இப்போ வந்து படிக்கட்டு எல்லாம் ஸ்பீடாக வருது, ஏறுற படிக்கட்டுங்கெல்லாம் ஸ்பீடாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ லைஃப்பில் வந்து கடவுளுக்கு நான் வந்து ரொம்ப ரொம்ப thank பண்ணுறேன். நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம அடிபடுறோங்கிற மாதிரி நம்ம லைஃப்பில் நினைக்கவே நினைக்காதீங்க. இன்றைக்கி நம்ம அடிபடுறோம்ல, அதெல்லாம் நம்மளுக்கு ஒரு பாடம் தான். கடவுள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பாடமும் நம்மளுக்கு வந்து நம்ம ஃப்யூச்சருக்காக அவரு நம்மளுக்கு கொடுக்குற டெஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி தான் வந்து எல்லா விஷயத்தையும் அடிபட்டு அடிபட்டு இன்றைக்கி நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். அது அது என் என் எனக்காக இல்லை, என் பசங்களுக்காக நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுக்குறதுக்காக கடவுள் எனக்கு கொடுத்த பாடமாக கூட இருக்கலாம். ஸோ அதனால் எனக்கு வந்து இது ஒரு நல்ல அனுபவம்னு வச்சுக்கோங்களேன். என் வீட்டுக்காரர் என்னை பிரிஞ்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏன்னா வந்து எனக்கு அவர் பேச எத்தனை வாட்டி ஒரு நாளைக்கு கால் பண்ணுறாரு தெரியுமா? இங்கே இருக்கும்போது எனக்கு கிடு கிடு கிடுன்னு திட்டிகிட்டே இருப்பார். காலையில் எந்திரிச்சு போவார், நைட்டு தான் வருவார். ஸோ வெளியே ட்ராவல் போனால் கூட எனக்கு வந்து அவ்வளோக்கு கால் பண்ணி பேச மாட்டார். ஏதோ ஒரு டைம் ரெண்டு டைம் பேசுவார், அவ்வளோதான். ஆனால் ஸோ இப்போ வந்து ஒரு நாளைக்கு நாலு வாட்டினா எனக்கு கால் பண்ணி பேசுவார். லீவ் டைம்ல வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட எங்களுக்கு பேச்சு நாங்கள் பேசிக்கிட்டே இருந்துருவோம். ஸோ அந்தளவுக்கு வந்து இப்போ வந்து அவர் ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார், ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆகிட்டார். இப்போ முதல்ந்ததுக்கு இப்போ வந்து ரொம்ப சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து எனக்கு கடவுளுக்கு நான் நன்றி தான் சொல்லணும், சரியா? எனக்கு இந்த க கஷ்டமெல்லாம் எனக்கு பெருசாக தெரியவே இல்லை. நம்ம தண்ணி எடுக்கிறதெல்லாம் எனக்கு கஷ்டமாக பெரிய விஷயமா தெரியவே இல்லை. ஸோ லைஃப்பில் எனக்கு வந்து பின்னாடி வந்து கடவுள் ஏதோ ஒரு நல்ல விஷயம் எனக்காக வச்சிருக்கிறாரு. அதுக்காக நான் இந்த கஷ்டங்களெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும்னு சொல்லிட்டு எனக்கு கடவுள் கொடுக்குற ப பனிஷ்மெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக வந்து இதையும் தாண்டி வந்துடுவேன்னு சொல்லிட்டு கடவுள் எனக்கு இதை தாங்கறதுக்கான ப வழி பலத்தை மட்டும் கொடுத்தா போதும். எனக்கு என்ன உடம்பு சரியில்லாமல் போகாமல் இருந்தால் சரி. ஸோ அந்த டைம் மட்டும் என்னை பார்க்குற என் பசங்களை பார்த்துக்கிறதுக்கு கடவுள் தான் எனக்கு வந்து துணை இருக்கணும். அதனால தான். ஓகேவா? சரியாம்மா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.